என்னிடம் ஜாதகம் பார்க்க வரும் பலர் என் மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமணத்திற்காக வரன் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு வரன் கூட கைகூடி வராமல் அனைத்தும் தட்டி போகிறது. இதற்கு என்ன காரணம்? இதற்கு ஏதேனும் பரிகாரம் உண்டா என்று கேட்பார்கள். ஆகவே அதற்கான பதிலைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். நீங்களும் திருமண வயதில் உள்ளவரா அல்லது உங்கள் பிள்ளைகள் திருமண வயதில் உள்ளனரா? நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய காணொளி இது. திருமணம் தடை தாமதமாக ஜோதிட ரீதியான காரணங்கள் யாவை என்றால், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் போன்றவை இருந்தாலும் அது திருமணத்தில் தடை தாமதங்கள் ஏற்படுத்தும். ஒரு பிரச்சனை உள்ளது என்றால் அதற்கு நிச்சயம் ஒரு தீர்வும் இருக்கத்தானே செய்யும். ஆம், நிச்சயம் இந்த திருமண தடைகளுக்கு பரிகாரம் உண்டு.
டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும் லிங்கை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.